Hi hello welcome to Pudhukalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் பதினொன்னு செய்நன்றி அறிதல்ல இருந்து குறள் எண் நூத்தி ஒன்பது பார்க்க போறோங்க. குறள் என்ன அப்படின்னா, கொன்றன்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? கொன்றன்ன அப்படின்னா கொல்லுவதற்கு ஈடான, இன்னா அப்படின்னா தீமையை, செய்யணும் அப்படின்னா செய்தாலும், அவர் செய்த அப்படின்னா அவர் முன் செய்திருந்த, ஒன்று நன்று அப்படிங்கிறது வந்து ஒரு நன்மை வந்து உள்ள கெடும் அப்படின்னா நினைத்து பார்க்க, கெடும் அப்படின்னா மறைந்து விடுமா. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து நமக்கு கொல்லுவதற்கு ஈடான ஒரு தீமையை செய்தாலும் அவர் முன்பு வந்து நமக்கு ஏதாவது ஒரு சிறிய அளவு நன்மையை செய்திருந்தாலும் அந்த நன்மையை வந்து நாம் நினைத்தோம் அப்படின்னா அந்த துன்பம் வந்து மறைந்து விடுமா. இதுதான் இந்த குறளினுடைய முழு அர்த்தம். இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்துடலாங்களா? கொன்றென்ன இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ள கெடும். நாளைக்கு நம்ம இன்னொரு குறளை சந்திக்கலாம். Thank you.